இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மை என்னடா சொல்ற அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னமலை சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு ரெண்டு குத்துன மூணாவது குத்துனா குத்துவா குத்துனே உன் கை தரோம குத்துனா எல்லா கட்சிக்கும் காசு வாங்குறது எல்லா கட்சிக்கும் போறது ஐயோ பகிராம போறீங்க நார பயில வளைச்சு வளைச்சு குத்திருக்கானையா ஏய் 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 அம்மா நீ யாரு கூட்டு போட்ட நான் சின்ன தென்னமத்துக்கு தானே போட்டுருக்கேன் நீ சொல்லுடா யாடா செதுமா தென்ன மரத்துல தான போட்டேன் என் பொண்டாடி செதுமா தென்ன தான போட்டேன் நீங்க புள்ள போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்றேன்னு தெரிஞ்சதா நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில வச்சிருக்கேன் ஓட்டு போட்ட சீட்டயா என்ன என்ன நீங்க பாருங்க தென்ன மரத்துல போட்டுக்கனா

போய் மோல இருக்குற அம்மன கும்பிடு புதுசா ஒரு பேர் சொல்லிர கூடாது உடனே குடும்பத்தோட லாரிய பிடிச்சு கிளம்பிடுவீங்க போகிரல்ல ஐயோ அத்தா டேய் டேய் இப்படி எல்லாம் பார்த்தா அம்மன் அருள் தராது அதுக்கெல்லாம் பூசாரி வேணும் நான் தான் இருக்கல்ல இப்ப பாரு அவனுக்கு ரொம்ப நேரமா பாலோ பண்ணிட்டு இருக்காங்க பாரு ஐயோ மூஞ்ச நேரத்தில் அடிக்க வேண்டிய மணியா

நீ பேசு ஆதி தரத்தில் உள்ள இணைப்பு உபயோகத்தில் உள்ளது

இங்க ஹோட்டல்ல தங்கிறதுக்கு கொடுக்குற வாடகைல முக்காவாசி வாடகை எனக்கு கரெக்ட்டா கொடுத்துறணும் இங்க பாய் பாரி இங்க மட்ட கேஸ் மாதிரி கிடையாது இங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்க வந்து வந்து பாத்துக்கணும் ரசிகாவோட கெஸ்டா சொல்லவே இல்ல சார் சார் இது வாடகை தேவ இல்ல வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஓகே ரசிகா தேங்க்ஸ் ஓகே ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ ரசிகா அதுக்குள்ள மாறிட்டா இது வேலை நடக்குதா ஐயோ ஐயோ ஏய் ஏ என்னடா இன்னொருத்தரில் லூசு மாதிரி செஞ்சிட்டுருக்கேன் என்னாச்சு எங்கள் அப்பாத்தான் ஒரு பழமொழி சொன்னான் எலிதான் காயெல்லாம் எலி புழுக்க இருக்குடா காயுதுன்னு அதை நினைக்கேன் கிரிக்கே ஹேய் என் கூட வந்தவை தானே சொல்லாமல் சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி பிடிச்சி போறேன்னு சொல்ல போற அதான கையில மணிய கடா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில வாயில இருந்துதான் வாயிலிருந்துதான் வாயில்தான் என்னடா ஆச்சரியமா இருக்கு

நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளைகளும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கறதுக்குள்ள நிக்கிறாங்க ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல இன்னும் காலிக்குல இல்லவே இல்லடா அப்ப நான் போய் தூர எப்ப இந்த பூஜை முடியுது இது எப்ப முடியறேன்னு எனக்கே தெரியாது இங்க Adikey கூட அங்க சொன்னேட்ட கட்ட நம்ம நாளைக்கு பூஜை நடத்த தம்பி தம்பி

நம்பிக்கை துரோகிக்கலாம் என் கூட ராத்திரிய பகலமா கஷ்டப்பட்டு மணி அடிச்சு என் இதயத்துல ரசிகாவ நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நேத்து வந்த நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா எனக்கு நல்லா ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான்

நம்ம ஊர்ல ஊருக்கு ஊரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன் நினைக்கிறேன் போய் பஞ்சாயத்து நினைக்க நினைக்கிறேன் அதை சொல்லும் முதல்ல அதனால அவன் என்ன கேக்குறான் ஈராக்கு கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கேக்குறான் கூட்டி கொண்டே காட்டிட்டு போனேன் நீ காட்டு இல்ல நீ காட்டுவ சம்பந்தமே எல்லாரும் வீட்டுக்கு வந்து ஜாமத்தை தேவலுக்கு நகரத்தை காட்டுவா நீ

கொடுத்து கொடுத்து பார்க்க முடியாதுங்க அவங்க ஒரு சுரு தெரியுமா உங்களுக்கு ஏமா பத்த பாக்க கிரி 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 என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிங்களோ இதுக்கு அப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்ல நான் இப்பவே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சிருக்கேன் பெருமாளை ராமசாமி அண்ணா நீ போற வாயை தப்பாடா யாரா ரெண்டு பேரும் உண்மையிலே கூட்டி வந்து நீங்க தான் பெருமாள் ராமசாமி பஞ்சாயத்து பண்ணி பணம் வரச்சாலும் பறிப்பானே பான ஓடி இல்ல கிளம்புடா சீ காசு கொடுப்பமா வச்சல ஓடுங்க ஓடுங்க வச்சல வச்சல